முந்தைய காலத்தில் ஆப்பிரிக்க பழங்குடி மக்களுக்கு சிறகுகள் இருந்ததா நம்பப்பட்டிருக்கு. சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்க பண்ணை வயல்களில் வேலை செய்வதற்காக ஆப்பிரிக்க பழங்குடி மக்களை வந்து விலங்கிட்டு கொண்டு போய் பண்ணை வயல்களில் வேலை செய்ய வச்சிருக்கிறாங்க. அப்படி வேலை செய்த பண்ணை அடிமைகளுக்கு அரை வயிற்று கஞ்சியை கொடுத்து நாள் முழுவதும் சக்கையாக பிழிந்து எடுத்திருக்கின்றார்கள். அப்படி உழைக்கிற அந்த பழங்குடி மக்கள் கூட்டத்தில் ஒரு கவிஞன் இருந்தான். அந்த கவிஞன் அந்த பழங்குடி மக்கள் அடிமைகள் துயருற்று இருக்கிற போது ஒரு பாடலை பாடுவான். அதில் அவர்கள் எல்லோரும் மகிழ்ந்திருப்பார்கள். ஒரு நாள் அப்படி பண்ணை வயலில் வேலை செய்து கொண்டிருக்கிற போது அந்த பெண்ணொருத்தியின் குழந்தை, முதுகில் கட்டப்பட்டிருந்த அந்த குழந்தை பாலுக்காக அழும். பால் கொடுக்க அந்த தாய் முயற்சிக்கிற போது அந்த பண்ணை முதலாளி தடை விதித்து விடுவான். ஐயோ, என் குழந்தைக்கு பால் கொடுக்க முடியவில்லையே என்று, என் மார்புகள் முதுகுக்கு பின்னால் போய்விட்டால் என் குழந்தை பசி அமருமே என்று கதறினாள். அவள் நினைத்த மாத்திரத்தில் அவள் மார்புகள் அவள் முதுகுக்கு பின்னால் முளைத்து அந்த குழந்தை பசி அமரும். இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் இறந்து போய்விடலாம் என்று அந்த கூட்டத்தில் ஒருவன் சொல்வான். அதற்கு அந்த கவிஞன், நீங்கள் இறக்க தேவையில்லை, நீங்கள் நினைத்தால் இங்கிருந்து விடுதலையாகி போக முடியும் என்று சொன்னான். எப்படி விடுதலையாவது? நீங்கள் இங்கிருந்து பறந்து போகலாம் என்று சொன்னான். பறப்பது சாத்தியமா என்று கேட்டார்கள். நிச்சயம் பறப்பது சாத்தியம். பறப்பது என்பது ஒரு நம்பிக்கை, நீங்கள் தாராளமாக பறந்து போகலாம் என்று சொல்லிவிட்டு ஆகாயத்தை பார்த்து சில சொற்களை சொல்லுவான். அடுத்த கணத்தில் அங்கிருந்து அடிமைகள் எல்லோரும் தப்பித்து விடுதலையாகி ஒரு காக்கை கூட்டத்தை போல பறந்து செல்வார்கள். அந்த பண்ணை முதலாளி கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த கவிஞனை பிடித்து கொள்வான். நீ என்ன சொன்னாய், அவர்கள் பறந்து தப்பித்து விடுதலையாகி போனார்கள் என்று கேட்பான். கடைசி வரை அவன் எதுவுமே சொல்ல மாட்டான். அவன் சாகும் வரை அந்த கவிஞனை சித்திரவதை செய்வார்கள். செய்து அவனையும் கொலை செய்து விடுவார்கள். நண்பர்களே, அந்த பழைய இலக்கியத்திலிருந்து இந்த நவீன இலக்கியம் வரை மனிதர்கள் மானுட குலம் விடுதலையாவதற்கான அந்த ஒரு சொல்லை தான் தேடி எழுதி கொண்டிருக்கிறார்கள் கவிஞர்.